கல்கட்டா போகலாம் வரீங்களா? தீபாவளிக்கு முன்னாடி ஒரு சின்ன விசிட், பெரிய பட்ஜெட்டில் சின்ன பட்ஜெட். தீபாவளிக்கு மறுபடியும் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு நம்ம போகணும். நிறைய பேர் வந்து க ஷாப்பு ஒரு சில பேர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நிறைய அது பசங்க தான் மோஸ்ட்லி. நான் வேறு வேலைக்கு போகிறேன். பொறுமை ரொம்ப முக்கியம் லைஃப்பில். ஏன்னா நான் நிறைய அடிபட்டுருக்கேன். பொறுமை அண்ட் அப்கிரேடேஷன்னால நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியாது. தேர்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி டு ஃபிஃப்டிக்குள்ளே தான் போட போகிறேன். ஸோ நீங்களே எனக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு நான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா என்னால் அதுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே மூணு நாளும் அங்கே நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். அது வந்து ரொம்ப பெரிய மார்க்கெட்டுங்க. இந்த Calcutta is the biggest wholesale readymade market in India. Cheap and பெஸ்ட்டாக இருக்கும், மாடல்ஸ் இருக்கும், கலெக்ஷன். நான் சாட்டர்டே சண்டே ரெண்டே நாள் மார்க்கெட். இந்த கல்கட்டாவில் நீங்கள் நூறுரூபான்னு வாங்குனீங்கன்னா இங்கே நம்ம ஊரில் சேட்டு கடையில் இரநூறுபான்னு மெட்டியா ப்ரோஸ் வந்துருங்க. அங்கே எல்லாம் சேர்ந்து ரூம் ஏதாவது பார்ப்போம். உங்களுக்கு நான் அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணி உங்களோட பார்சலை செப்பரேட்டாக இங்கே வந்து தமிழ்நாடு வர்ற வரைக்கும் நான் பொறுப்பு. ஹாய், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? செம்மையாக இருக்கீங்களா? செம்மையாக இருப்போங்க. ஏன்னா நம்மளாம் பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்ம தான் கிங்கு. கல்கட்டா போகலாம் வரீங்களா? தீபாவளிக்கு முன்னாடி ஒரு சின்ன பட்ஜெட், பெரிய பட்ஜெட்டில் சின்ன பட்ஜெட். ஏன்னா தீபாவளிக்கு மறுபடியும் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு நம்ம போகணும், அங்கே ஒரு பட்ஜெட் போடணும். அதனால ஒரு சின்ன பட்ஜெட்டுக்காக இப்போ நான் கல்கட்டா கிளம்பிட்டேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், ஷாப்பு ஒரு சில பேர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நிறைய அது பசங்க தான் மோஸ்ட்லி. க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் வேறு வேலைக்கு போகிறேன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வைண்ட் அப் பண்ணிவிட்டு லாட்டில் அந்த ட்ரெஸ்லாம் போட்டுறாங்க. அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ட்ரெஸ் இருந்தால் கூட ரெண்டு லட்ச ரூபாய் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு போட்டாங்க. ஸோ அது போகாதீங்க தயவு செஞ்சு. பொறுமை ரொம்ப முக்கியம் லைஃப்பில். ஏன்னா நான் நிறைய அடிபட்டுருக்கேன். அதனால தான் இப்போல்லாம் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். பொறுமையாக இருந்தோம்னா கண்டிப்பாக செம்மையாக சாதிக்கலாம். பொறுமை அண்ட் அப்கிரேடேஷன் இது ரெண்டும் உங்கள் பிஸ்னஸில் இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியாது. பத்து வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு விஷயம் செம்மையாக சூப்பராக கிடைக்கும் அப்படின்னா நம்ம பத்து வருஷம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துலேயே கிளம்பிட்டோம்னா ஸோ அப்போ கிடைக்கிற அந்த பலன் நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். இன்னொன்று அப்கிரேடேஷன், அப்கிரேட் ஆகிட்டே இருக்கணும். ஜவுளி கடை வச்சுருந்ததுனாலும் அதுலேயும் நம்மளுக்கு அப்கிரேடேஷன் இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் அப்கிரேடேஷன் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் நம்ம பேக் போயிடுவோம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக நம்ம பிஸ்னஸில் ஜெயிப்போம். வெயிட் பண்ணுங்க, ஜெயிச்சு வர்றப்ப இதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஸோ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். ஸோ கல்கட்டா கிளம்புறேன். கல்கட்டா இந்த வருஷம் நான் சொன்னப்ப வந்து தேர்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி டு ஃபிஃப்டிக்குள்ளே தான் போட போகிறேன். ஏன் சொல்லிட்டு கேட்டிங்கன்னா I have a valid reason for this. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்க, நான் வந்து கம்மியான பட்ஜெட் தானே போட போகிறேன், அதுக்கு வந்து நான் ட்ரெயின்லேயே போயிட்டு வந்தாலும் எனக்கு டென் தௌசண்ட் வரைக்கும் செலவாகும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ நீங்களே எனக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காகவும் நான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன். ஆனால் நீங்கள் தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா என்னால் அதுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். இப்போ தேர்ட்டி தௌசண்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் ஃப்ரைடே அங்கே போயிடுறேன். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே மூணு நாளும் அங்கே நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இன்கேஸ் நீங்கள் ஓகேன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களை வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு நான் செப்பரேட்டாக நான் சென்ட் பண்ணிடுறேன். அங்கே இருக்க மெட்டீரியல்ஸ் மார்க்கெட்டில் என்னென்ன அவைலபிலிட்டி இருக்குது, அது வந்து ரொம்ப பெரிய மார்க்கெட்டுங்க. இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, கல்கட்டா பற்றி புதுசாக பார்க்குறீங்க, நான் ஜவுளி கடை வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம், Calcutta is a biggest wholesale readymade market in India. Cheap and பெஸ்ட்டாக இருக்கும், மாடல்ஸும் இருக்கும், கலெக்ஷன்ஸும் எக்கச்சக்கமாக இருக்கும். மார்க்கெட்னா பத்து இருபது கடை, நூறு இரநூறு கடையெல்லாம் கிடையாதுங்க, ஆயிரக்கணக்கான கடைங்க இருக்குங்க அங்கே. ஒரு ரெண்டு நாள் மார்க்கெட் தான், சாட்டர்டே சண்டே ரெண்டே நாள் மார்க்கெட்டு. ஸோ அந்த மார்க்கெட்டில் கொண்டு வந்து போடுவாங்க. நம்ம ஈரோடு மார்க்கெட்டில் கொண்டு வந்து போடுறாங்களே அது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அது பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ், அந்த காம்ப்ளெக்ஸில் கொண்டு வந்து சின்ன சின்ன வியாபாரிகள், சின்ன சின்ன கடைங்க அவ்வளோதான் இருக்கும். அதுக்குள்ளே வச்சு அவங்க சேல் பண்ணுவாங்க. மேலே குடோனில் வச்சுருப்பாங்க, விற்க விற்க இங்கே கொண்டு வந்து மாற்றிட்டே இருப்பாங்க. ஸோ அதுதான் நான் உங்கள் கல்கட்டாவில் நீங்கள் நூறுரூபான்னு வாங்குனீங்கன்னா இங்கே நம்ம ஊரில் சேட்டு கடையில் இரநூறுபான்னு கண்டிப்பாக வாங்குவீங்க. ஸோ அங்கே வந்து ஒரு மெட்டீரியல், ஒரு ஜாமானுக்கு வந்து நீங்கள் இங்கேருந்து நூறுரூபாய்க்கு இருபது ரூபா இங்கே உங்கள் எக்ஸ்பென்சஸ் வச்சுக்கிட்டீங்கனாலும், டுவெண்ட்டி பர்சன்ட் வச்சுக்கிட்டாலும் மிச்சம் எயிட்டி பர்சன்ட் நீங்கள் சேவ் பண்ணுறீங்க. ஏன்னா அதே இது இந்த இங்கே சேட்டு கடையில் விற்கிறப்போ இரநூறுபான்னு சொல்லிட்டு விற்பாங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் இருக்கும், மாடல்ஸ் இருக்கும். உங்கள் ஊர்லேயே நீங்கள் புதுசாக போட்டிருப்பீங்க, உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே கூட அந்த மாடல் இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த மாடல் நீங்கள் எடுத்து வந்து போட்டிருப்பீங்க, வித்தியாசமாக இருக்கும். ஸோ அப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அங்கே வந்து என்னை மீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டுவெல்த் அன்றைக்கி அங்கே வாங்க, மெட்டியா ப்ரோஸ் வந்துருங்க. அங்கே வந்துட்டு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். ரூம் பண்ணாலும் அங்கே எல்லாம் சேர்ந்து ரூம் ஏதாவது பார்ப்போம், கண்டிப்பாக ரூம் கிடைக்கும். ஏன்னா இது சீசன் இல்லாதனால ரூம்லாம் நம்மளுக்கு ஈஸியாக அவைலபிலிட்டி இருக்கும். ஸோ அங்கே நான் வாங்குறதா இருந்தாலும் சரி, அந்த மார்க்கெட் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஸ்டிச் பண்ணி இந்த மெட்டீரியல்ஸ் இங்கே வர்ற வரைக்கும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். அண்ட் இப்போ நீங்கள் தேர்ட்டி தௌசண்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் சொன்னாப்புல வந்து உங்களுக்கு நான் அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணி உங்களோட பார்சலை செப்பரேட்டாக இங்கே வந்து தமிழ்நாடு வர்ற வரைக்கும் நான் பொறுப்பு. தமிழ்நாடு கொண்டு வர்ற வரைக்கும் இங்கே கொண்டு வந்துடுறேன். இங்கேருந்து உங்கள் லோக்கல் டிரான்ஸ்போர்ட் நீங்கள் எதுன்னு கேட்குறீங்களோ அங்கே நான் செப்பரேட்டாக அனுப்பிச்சி வச்சிடுறேன். அதுக்கு வந்து like I said, you should spend three thousand five hundred rupees. முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் தான் இருக்கணும். அதை நான் பர்ச்சேஸ் பண்ணி இங்கே தமிழ்நாடு கொண்டு வந்து தமிழ்நாட்டிலேருந்து உங்கள் ஊருக்கு நான் அனுப்பிச்சி விட்டுறேன். அதுக்கு வந்து எனக்கு three thousand five hundred rupees நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அங்கே packing charges, local transportation charges, அங்கேருந்து இங்கே வர டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ், ஜிஎஸ்டி, இப்படி எல்லா வேலையும் நானே முடிச்சிருவேன். இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் மட்டும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறாப்புல இருக்கும். அது ரொம்ப ஜாஸ்தி வராது. மேக்ஸிமம் போனாலும் ஒரு நூறு இரநூறுபா அதுக்குள்ளே தான் முடியும். ஸோ அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் நான் இங்கேருந்து உங்களுக்கு நான் செப்பரேட்டாக அமுச்சு விட்டுறேங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் three thousand five hundred rupees, இப்போ தேர்ட்டி தௌசண்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா thirty three thousand five hundred rupees நீங்கள் என்கிட்ட கொடுத்துருங்க. நான் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு நான் அமுச்சு விட்டுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு தி பெஸ்ட்டாக நான் பண்ணி தர்றேன். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணி கொடுக்குறேன். நான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் போகிறேன். அண்ட் நீங்களும் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்காகவும் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன். என்னோட இமெயில் ஐடிக்குள்ளே கொடுத்துட்றேன். And if you guys are interested எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், மெயில் பண்ணுங்கள். Mail me ASAP as soon as possible. சீக்கிரம் பண்ணீங்கன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னா எனக்கு நான் இங்கேருந்து ஆளும் கூப்பிட்டு போகணும், அவங்களுக்கு தனியாக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றப்ப முடியாததாக இருக்கும். ஸோ எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், definitely I will help you guys. So நான் சொன்னாப்பில் வந்து ஹோப் என்றைக்கும் விட்டுறாதீங்க. Our business is long lasting. நான் சொன்னாப்பில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் கிங். இஷ்டப்பட்ட நேரத்தில் என்ன வேணாலும் பண்ணலாம். எவ்வளோ சம்பாதிக்க நினச்சாலும் நம்ம சம்பாதிக்கலாம். ஆனால் அதுக்கு தேவையான அப்கிரேடேஷனும் பொறுமையும் நம்மகிட்ட கண்டிப்பாக இருக்கணும். ஸோ பெஸ்ட்டாக பிஸ்னஸ் பண்ணுங்கள். That's all guys, and thanks for வாட்சிங் Voice of Vanigan. கல்கட்டாவில் மீட் பண்ணுவோம். நான் உங்கள் வணிகன் அமீர். Thank you.